திருப்பத்தூர் அருகே மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கைத்தட்டி உற்சாக வரவேற்பு.
Sponsored by the Leaders Group of Schools, CBSE and Metric, Karaikudi.
Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள எஸ்.எஸ். கோட்டையில் அருள்மிகு ஸ்ரீ படைத்தலைவி அம்மன் ஸ்ரீ கருக்குமடை ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மதுரை நெடுஞ்சாலையில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவில் 10 ஜோடிகளும் சின்ன மாட்டு பிரிவில் 22 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. இதில் பெரிய மாட்டு பிரிவிற்கு 8 மைல் தூரமும் சின்ன மாட்டு பிரிவிற்கு 6 மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் மாடுகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்கத்தொகையும் பரிசுகளும் விழா குழுவினரால் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டியினை காண அதிகாலை முதல் சாலையின் இருபுறங்களிலும் நின்று ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் என ஆயிரக்கணக்கானோர் உற்சாகத்தோடு கண்டு களித்தனர்.
நான்காவது பரிசினை தட்டி மாடு தானிப்பட்டி ராஜா நான்காவது பரிசினை தட்டி மாடு ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். வேம்படுமே வேம்படுமே. மதுரை மாவட்டம் வல்லவராயன்.